அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். தை மாத பலாபலன்கள் மிக சிறப்பாக நெட்சன் டிவி சேனல் அனைவருக்குமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மேச முதல் மீனம் வரை மிக அற்புதமாக பரிகாரத்துடன் சொல்லிட்டு வரோம். இப்போ வந்துட்டு கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எதையுமே வந்து புரிஞ்சுக்க கொள்ளக்கூடியவங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுடைய ஆதிக்கம். புதன் அப்படின்னாவே புத்திசாலிங்க. புத்திசாலியாக இப்போ உங்களுக்கு உட்காந்து நம்ம புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நாலு பேர்த்துக்கு புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசியை தான் நான் சொல்லுவேன். எதையுமே கவனமாக நடக்கக்கூடியவங்க, குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடியவங்க, நட்பு வட்டாரத்துலேயும் சரி சரி சரின்னு விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க நீங்கள் தாங்க. எந்த குணமும் உங்கள்கிட்ட எப்படி வேணாலும் நீங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ எந்தையுமே இருக்கும்போது உத்தியோகத்துலேயும் சரிங்க, நம்ம நல்லா செய்யணும், கவனமாக செய்யணும், நாலு பேத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே மேலோங்கி இருக்கக்கூடிய அமைப்புங்க. அப்போ கன்னிராசி நேயர்கள் எல்லாருக்குமே தை மாதம் தமிழ் இந்த மாதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வளர்ச்சி தான், பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த கேது பகவான் இருக்கிறனால சில சஞ்சலங்கள், மனக்கசப்பு, ஒரு கன்ஃபியூஸு இதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் என்ன பார்த்தீங்க, உத்தர நட்சத்திரம் இருக்குது, சித்திரை நட்சத்திரம் இருக்குது, அஸ்தம் நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த அஸ்த நட்சத்திரம்லாம் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் எல்லாம் எப்படின்னா இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இந்த மாதம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோமே என்ன செய்யறது அப்படின்னு பல யோசனைகளை வந்து எடுக்கக்கூடியவங்க கன்னிராசி அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு ஆறாம் பாவகம் வேற, உடம்பு தொந்தரவைகள் எல்லாமே இந்த சி சித்திரை நட்சத்திரக்காரங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. வயிறு சம்மந்தமாக, அதே போல் கால் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அப்போ இத்தனை விஷயமும் நம்ம கடந்து போயிடுச்சு. இனி வர காலகட்டம் இந்த தை மாதமாவது வழி பிறக்காதா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வழிபாக பட வழி பழக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா வழிபாடும் எடுத்திருப்பீங்க, இருந்தாலும் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் வந்து கிரகங்கள் நல்ல அமைப்பில் உட்காந்துருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரன் சனி நல்ல ஒரு சப்போர்ட்டில் தான் வராருங்க, பயப்பட வேண்டாம். மனைவிக்கு வந்து நீங்கள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய கொஞ்சம் பிரிவினைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளியில் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் அனுப்பலாம். தொழில் மாற்றம் இடமாற்றம் உண்டு. எந்த ஒரு விஷயமே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தில் நல்ல ஒரு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களோட உத்தியோகத்தில் ஒரு மேனேஜர்கிட்ட மேலதிகார்கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும். நான் தான் ரொம்ப புத்திசாலித்தனம் நீங்கள் எடுத்துக்காட்டெலாம் சொல்லி நீங்கள் அப்படியே எக்ஸாம்பிள்லாம் சொல்லி பேசுனீங்கன்னா அது வம்புல மாட்டக்கூடிய அமைப்பை கொடுத்துருங்க. அதே போல் காலேஜ் படிக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடிய பசங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், அல்லது தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கை இழுத்துக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் காட்டுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு பகவான் நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்கார். அதே போல் தகப்பன் வழியிலேருந்து ஒரு நல்ல செய்தி வருதுங்க. அப்பாவுக்கிட்டேருந்து ஒரு பணம் வரவோ, இடம் வரவோ, அல்லது வருமானம் வரவோ கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்கள் எல்லாருமே அற்புதமான விஷயங்கள்லாம் ஒரு முயற்சியெல்லாம் எடுக்கக்கூடிய விஷயம். அதே போல் பெரிய முதலீடு போட்டு செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணலாம். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா பண்ணலாம். வண்டி வாகனம் வாங்கணும்னா அதெல்லாம் வாங்கலாங்க, பிரச்சனையே இல்லை. அதே போல் ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து இருக்கக்கூடிய அந்த தை மாதம் உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அரசு அரசியல் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு செய்தி வருது, ஒரு கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நாலாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு எப்படின்னா, ஏதாவது இப்போ வந்து இந்த பேப்பர்னால, இந்த பாண்டுனால, இந்த பத்திரத்தினால பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக பிரிக்க முடியாத சொத்துங்க இந்த மாதம் நமக்கு ரெடி ஆகும்னா கண்டிப்பாக ரெடி ஆகக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சிக்கல்ல இருந்து மாறக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு கையெழுத்து போட்டேங்க, மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டேன் அப்படிங்கிறது வேற யாரோ யாரோ ஒருத்தர் கடை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து ஒரு துணை கையெழுத்து போட்டு நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்னு பண்ணியிருப்பீங்க. அவன் வாங்கினவன் கொடுக்காம ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க. அப்போ நீங்கள் மாட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நீங்கள் உங்களை அறியாமையே நுழைஞ்சிக்குவீங்க. அந்த விஷயம் என்னாவது உங்களுக்கு அது பெரிய பாரத்தையும் அவமானத்தையும் கெட்ட பேரையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்த விஷயமெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு படிப்படியாக வந்து நல்ல பேர் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ தை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. பொங்கல் நல்ல வழிபாடு எடுங்க, அற்புதமாக இருக்கும். அப்படிங்கன்னா கேது உங்களுடைய இடத்துலயே இருக்கார். விநாயகர் வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க. விநாயகரை எப்பயுமே முழுமுதல் கடவுளை விட்டுறாதீங்க. பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி போகாதவங்க போயிட்டு வந்துருங்க. ஏன்னா கேது உங்களுடைய ராசிலேயே இருக்கிறனால சொல்கிறேன். அப்போ மே ஏப்ரல் மேல தான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ மே மாதத்துக்கு இருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அது வரையுமே நீங்கள் சில விஷயங்களை வந்து அதாவது மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, பயப்பட வேண்டாம். இது நல்ல மாதம், ஒரு வந்து செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மாதம், அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவே நீங்கள் நினச்சிக்கணும். எதையுமே நெகட்டிவாக நினைக்கும் பொழுது அது என்ன ஆகும், நம்ம நினைக்கிற காரியம் அப்படியே நெகட்டிவாகவே அது நடக்கக்கூடிய விஷயமா கொடுத்துரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டு. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு.
வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், இதெல்லாம் வந்து உண்டு. அம்மா அப்பா விட்டு பிரியக்கூடிய காலகட்டங்கள் இந்த தை மாதம் இருக்குது அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வியாபாரம் விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியான மாதமாக தை மாதம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பரிகாரம் கொடுத்தாதானே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. சூரிய நாராயண பிரபுவனம் வழிபாடு எடுங்க. ரத சப்தமி வருது, இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. ஸோ அது வந்து பித்ரு தோஷத்தை சாபத்தெல்லாம் நீக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கன்னிமார் காமாட்சி அம்மன் வழிபாடு நல்லா இருக்குமே பொதுவாக அந்த கன்னிராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே. அதை விட இந்த மாதம் நீங்கள் சூரிய நாராயணன் அப்படிங்கிறத மதுரை கூடல் நகரில் இருக்கக்கூடிய மூன்று தெய்வம் இருக்குது, மூன்று கோலங்கள்ல அவர் வந்து அவதார காட்சி அளிப்பார். அந்த கோ கோலத்தை போயிட்டு நீங்கள் தாமரைப்பூ வாங்கி வழிபாடு எடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்குமே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இறைவன் எல்லா வல்ல எம்பெருமான் வாரி வழங்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.